Students எல்லாருக்கும் வணக்கம். தமிழகத்தில் பெய்து வரும் தொடர் கனமழையின் காரணமாக நாளை இந்த மாவட்டங்களுக்கு தற்போது வரை விடுமுறையானது அறிவிச்சிருக்காங்க. அண்ட் இந்தந்த மாவட்டங்களுக்கெல்லாம் விடுமுறை கொடுக்க போறாங்க. அண்ட் இந்த மாவட்டங்களில் மழை நீடிக்கும். ஸோ சென்னை வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி எல்லா விஷயமும் நம்ம இன்னைக்கு இந்த லாஸ்ட் ஷார்ட்டாக பார்க்க போறோம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு டைமுக்கு வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கத்துல பெல்ல ஆல் நடிச்சுக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போயிடுவோம். அண்ட் வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி தற்போது நீங்க வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த டைமிங்ல உங்க ஏரியாவில் மழையானது வந்து எப்படி இருக்கு சில குட்டீஸ்? அதாவது நார்மலா வந்து இருக்கா, இல்லை ஹெவியா இருக்கா, இல்லை கிளவுடியா இருக்கா, இல்லை தண்டர்ஸா இருக்கா, இல்லை பயங்கரமா காற்று வந்து வீசுதா என்னன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா மழையானது தொடர்ந்து வந்து பொழிந்து கொண்டிருக்கிறது. ஸோ என்னதான் புயல் வந்து போனாலுமே ஸோ காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக ஸோ இன்னுமே வந்து பல்வேறு மாவட்டங்களில் மழையானது வந்து நீடிச்சு கொண்டு தான் இருக்கிறது. அண்ட் பல்வேறு மாவட்டங்களில் மழை இல்லாமல் ஸோ ஒரு மாதிரியாக வந்து இருக்குன்றதை கண்டிப்பாக வந்து சொல்லலாம். ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க இந்த டைமிங்கில் எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, தொடர் கனமழை காரணமாக நாளை எந்தெந்த மாவட்டங்களுக்கு தற்போது, அதாவது இப்போவே பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. நீங்கள் நைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு 10 டிஸ்ட்ரிக்ட் வந்து விடுமுறைக்கு வந்து வாய்ப்பு இருக்குது அப்படின்றத நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அதிகமாக மழை வந்து பேஞ்சிட்டு இருக்க டிஸ்ட்ரிக்ட் கண்டிப்பாக லீவ் வந்து கொடுப்பாங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா? ஓகே, தற்போது வரை எந்தெந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை கொடுக்கப்பட்டுள்ளது அப்படின்ற சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் அதாவது பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக, அதாவது சென்னை டிஸ்ட்ரிக்ட்ல பார்த்தீங்கன்னா ஸோ இன்னைக்கு காலையிலேருந்து பயங்கரமாக லீவ் விட்டாங்க. ஸோ சாரி, மழை இருந்துச்சு, கண்டிப்பாக லீவ் விட்டுருக்கணும், பட் விடவே இல்லை. இதை வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் நிறைய பேர் வந்து தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதன் காரணமாக இன்னைக்கு சென்னையில் பல்வேறு ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா ஆஃப் டே வந்து லீவ் வந்து விட்டுருக்காங்க. ஓகேவா? ஓகே, ஸோ தற்போது இந்த லீவ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்ட், ஓகேவா, சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர். தற்போது வரை பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் இந்த 4 மாவட்டங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ நாளை, அதாவது டிசம்பர் 2ஆம் தேதி, ஓகேவா, டிசம்பர் 2 2025ஆம் ஆண்டு. ஸோ நாளைக்கு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது கொடுத்தாச்சு. ஓகேவா? அஃபிஷியல் நியூஸ் இது வந்து சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் 4 டிஸ்ட்ரிக்ட்மே பார்த்தீங்கன்னா நாளை பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறையானது அறிவிக்கப்பட்டுள்ளது. அண்ட் மற்ற மாவட்டங்கள் இந்தந்த மாவட்டங்களுக்கு விடுமுறை வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. அண்ட் அதுக்கு முன்னாடி டிஸ்கிரிப்ஷன் வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்றீங்கன்னா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணாமல் இப்போ யாருமே இல்லை, நீங்கள் யூஸ் பண்ணால் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதில் எல்லாமே நியூஸ் உங்களுக்கு போஸ்ட் பண்ணேன். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. அதாவது தர்மபுரி, கிருஷ்ணகிரி, ஈரோடு, கோவை, ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட் எல்லாமே பார்க்கலாம். அண்ட் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ராணிப்பேட்டை, தேனி, Mayiladuthurai, Nagai, Thiruvarur, Villupuram, Cuddalore. So இந்த மாவட்டங்களுமே பார்த்தீங்கன்னா ஸோ மழை வந்து நீடிக்கும் அப்படின்றத சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து மழை வந்து மறுபடியும் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரெயின் வந்து எப்படி இருக்குன்றதை பேஸ் பண்ணி அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்க மாவட்ட ஆட்சியர்கள் வந்து விடுமுறையானது அறிவிப்பாங்க. ஓகேவா? அது எந்த மாற்றத்தும் கிடையாது. நம்ம தொடர்ந்து இணைப்பில் இருப்போம். ஸோ ஜாயின் பண்ணிக்கோங்க வாட்ஸ்அப்பில். நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் தானே, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்ல ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஆல் வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து நான் தொடர்ந்து வீடியோ வந்து போஸ்ட் பண்ண முடியும். ஓகேவா? ஓகே சக்குட்டீஸ், எந்த ஒரு டிஸ்ட்ரிக்ட் லீவ் கொடுத்தாலும் நான் உடனே வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நம்ம அடுத்து ஒரு முக்கியமான ஸ்வீட்டான ஒரு ஹாப்பியான மகிழ்ச்சிகரமான வீடியோ சந்திக்கலாம். Thank you.